Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, vinayagarchaturthi வருது. அதுக்கு தேவையான ஒரு சில டிப்பு தான் வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து பண்டிகைனாலே நம்ம என்ன பண்ணுவோம், ரெண்டு நாள் மூணு நாள் முன்னாடியே வந்து பூ வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். ஸோ அதை பற்றி ஒரு டிப்பும் வந்து பார்க்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா, விநாயகர் சதுர்த்தினாலே kolukkattai தான் ஸ்பெஷல். ஸோ அது வந்து ஆரோக்கியமாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து மல்லிப்பூ, அதாவது முல்லைப்பூ எடுத்துருக்கிறேன். இது போல் ஒரு நாலு அஞ்சாக வர மாதிரி நல்லா மொத்தமாக வர மாதிரி இது போல் ஒன் சைடாக கட்டி எடுத்துக்கிட்டு அதை வந்து நல்லா இழுத்து விட்டிங்கன்னா நம்ம போட்டிருக்க அந்த முடிச்சு வந்து நல்லா டைட் ஆகும். ஸோ கட்டிட்டு நல்லா லைட்டாக இழுத்து விட்டிங்கன்னா நல்லா டைட்டான பிறகு இது போல் ஒரு ஒரு இதுவாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா முல்லை மல்லி எதில் வேணாலும் வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். தேவையான அளவு நூல் வந்து கொஞ்சம் நல்லா தாராளமாக எடுத்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ், அதாவது ஒரு நாலு அஞ்சு வயசு குழந்தைங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களோட வளையல் சைஸ் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நான் என்ன ரெடி பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகருக்கு வைக்கக்கூடிய தலையில் வந்து ஒரு கிரீடம் மாதிரி வந்து வைக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்படி வந்து நம்ம அஞ்சு அஞ்சா அஞ்சு ஆறாக வச்சு முல்லைப்பூ இப்படி வச்சுருக்கோம் இல்லையா, இதை எடுத்து ஒரு ஒரு பூவாக இது போல் வச்சு இப்படி சுற்றி விட்டுக்கோங்க. இப்படி வந்து சுற்றி விட்டுட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். நல்லா வந்து அடர்த்தியாக வந்து வச்சுக்கோங்க. இது போல் நம்ம பூ வந்து நீங்கள் உதிரியாக அப்படியே வச்சுட்டு என்றைக்கு சாமிக்கு வைக்கிறீங்களோ அன்னைக்கு காலையில் எழுந்து இதை மட்டும் கட்டி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம இப்படி வந்து கட்டி வச்சுட்டு அப்படியே ரெண்டு மூணு நாள் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த காம்பெல்லாம் கொஞ்சம் வாடி போயிருக்கும். ஸோ அதனால் பூ வந்து ஃப்ரெஷ்ஷாக டப்பாவில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நம்ம எப்போ வந்து சாமிக்கு வைக்க போகிறோமோ அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கிடைச்சா போதுங்க. இது சூப்பராக வந்துட்டு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் தலையில் வச்சுட்டு மீதி வந்து பேக் சைடு வந்து கொஞ்சம் கேப் இருக்கும். ஸோ அதுக்கு வந்து களிமண் வச்சு ஃபில் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். பூவும் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு இருக்கும். இது போல் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கு நடுவில் வந்து சாமந்தியோ அல்லது ரோஸோ நீங்கள் கலர் கலராக வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே வந்துட்டு அழகாக இருக்கும். ஒரு ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு வித்தியாசமாகவும் இருக்கும், ரொம்பவே வந்துட்டு நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்துட்டு இது போல் வந்து நம்ம கட்டி எடுத்துக்கிட்டோம். இது போல் கட்டிட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு நல்லா முடி போட்டு விட்டுக்கோங்க கழலாத அளவுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு தேவைன்னா நடுவில் வந்து உள்ள நூலோ அல்லது பிளாஸ்டிக்கில் வந்து ரோஸ் வரும் பார்த்தீங்களா, அது போல் வச்சிங்கனாலும் கொஞ்சம் வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து இதை முடி போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இதை வந்து எப்படி வந்து விநாயகருக்கு அந்த சிலை மேலே வந்து வைக்கிறது அப்படின்ட்டு வந்து நான் காட்டுறேன். இது வந்து விநாயகருக்குன்னு இல்லைங்க, எந்த விதமான சாமி சிலையாக இருந்தாலுமே நம்ம வந்து அழகாக வந்து ரெடி பண்ணி வச்சிடலாம். பொதுவாக வந்து நம்ம மாலை தான் போடுவோம் அல்லது ஒரு ஒரு ரோஸு அப்படி தான் வைப்போம். ஸோ இப்படி வந்து ரெடி பண்ணி வச்சோன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். பாருங்கள், ரெடி பண்ணிட்டேன். என்கிட்ட இப்போதைக்கு விநாயகர் சிலை இல்லை. ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிருஷ்ணர் சிலையிலும் அடுத்தது குபேரர் சிலையிலும் நான் வந்து வச்சு காட்டுறேன்.
கூடவே இது போல் ஒரு ஒரு செம்பருத்தியோ அல்லது ரோஸோ உங்களோட கற்பனைக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து வித்தியாசமாக இருக்கும். விநாயகருக்கு இப்படி வச்சுட்டு அந்த வளையலுக்குள்ளே அந்த கிரீடம் இருக்கு இல்லையா, அதுக்குள்ளே வந்து கொடையை சொருவிட்டீங்க அப்படின்னா மீதிக்கு வந்து களிமண் வச்சு ஃபில் பண்ணிட்டீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம வாங்கக்கூடிய பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து வாங்கி வச்சுப்போம். அதை வந்து எப்படி வந்து கெடாம அளவுக்கு ஸ்டோர் பண்ண வைப்போம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து நிறைய மெத்தட் இருக்குது. ஸோ நான் இதில் வந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டப்பாவில் வந்துட்டு நம்ம எந்த டப்பாவில் ஸ்டோர் பண்ணுறோமோ கீழே வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து வச்சுருக்கிறேன். இந்த டிஷ்யூ பேப்பர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாள் நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சோம் அப்படின்னா ஈரமாயிடும். ஸோ அந்த டிஷ்யூ பேப்பர் மட்டும் அப்பப்போ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த பூ வந்து விநாயகர் பூ பூஜைக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த டிஷ்யூ பேப்பர் மட்டும் ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் வந்து மாற்றி வச்சிட்டிங்கன்னா பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அடுத்தது கொழுக்கட்டையோட டிப்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம வந்து kolukkattai நீங்கள் எப்படி வந்து ரெடி பண்ணுறீங்களோ அது போல் ரெடி பண்ணிவிட்டு நம்ம வேக வைப்போம் இல்லையா, ஆவி காட்டும் போது இது போல் குட்டி குட்டியாக வாழை இலையை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம எந்த இட்லி பாத்திரத்தில் வைக்கிறோமோ அந்த தட்டில் வந்துட்டு வாழை இலையை வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வந்து விநாயகருக்கு வைக்கக்கூடிய கொழுக்கட்டையை இப்படி வச்சுட்டு நம்ம ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்தோம் அப்படின்னா அந்த kolukkattai வந்து ரொம்பவே வந்து ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். அதாவது அந்த வாழை இலையோட அந்த ஃப்ளேவர்லேயே வந்துட்டு கிடைக்கும். ரொம்பவே வந்து ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷுன்னே சொல்லலாம். இப்படி வந்து நம்ம செய்யும்போது நீங்கள் எந்த விதமான கொழுக்கட்டையாக செய்தாலுமே சரி, வேக வைக்கும்போது இது போல் வந்து வாழை இலையை வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது வந்து ஹெல்த்தியாகவும் இருக்கும். இப்படி வந்து வைக்கும்போது அந்த பிளேட் வந்து பார்த்திங்கன்னா குழி குழியாக இல்லாமல் அந்த இலை வந்து கவர் பண்ணிட்டோம். ஸோ அதுக்கு மேலே நம்ம வந்து ஒரு ரெண்டு மூணு kolukkattai வந்து எக்ஸா எக்ஸஸாக வந்து வச்சு நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கலாம். kolukkattai பண்ணிவிட்டு மீதி வந்து மேல் மாவு மீந்துருச்சு அப்படின்னா இது போல் மணி கொழுக்கட்டையாக செய்து வச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை வந்து நீங்கள் விநாயகர் சுண்டல் பண்ணுவீங்களா, அந்த சுண்டலில் போட்டு இது மிக்ஸ் பண்ணியும் கொடுக்கலாம். அல்லது குழந்தைங்க கிட்ட கொடுத்தோம் அப்படின்னா போக வர வந்து சாப்பிடுவாங்க. இப்படி வந்து வச்சுட்டு அந்த சூடு படப்பட அந்த இலை வந்து நல்லா வந்து சாஃப்ட் ஆகிட்டு வரும். அப்போ வந்து உள்ளே இருக்கிற அந்த இலையை வந்து நல்லா வந்து ஃபுல்லாக கவர் பண்ணுற மாதிரி மடித்து விட்டுட்டு குக் பண்ணி பாருங்கள், ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். ரெண்டாவது நம்ம வேக வைக்கிற அந்த kolukkattai வந்து வீரலே விடாமல் சூப்பராக இருக்குங்க. நான் வந்து வேக வச்சு காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து அந்த kolukkattai வந்து ஃபில் பண்ணிட்டோம். அந்த இலை வந்து கொஞ்சம் சாஃப்டான ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த இலை வந்து சாஃப்டாக நம்ம மடித்து வ வைக்கிற அளவுக்கு வந்து ரெடி ஆகிரும். அதுக்கு பிறகு அந்த இலையை வந்து உள்ளே தள்ளி விட்டுட்டு நம்ம அந்த மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குது. kolukkattai வந்து விரிசலே வந்து விடலை. ரெண்டாவது அந்த வாழை இலையோட ஃப்ளவரும் வந்து அந்த கொழுக்கட்டையில் இறங்கியிருக்கும். ஸோ கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்ட்டு உங்களுக்கே வந்து பார்க்கும்போதே தெரியும். ஸோ கட்டாயம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வருட விநாயகர் சதுர்த்திக்கு இப்படி வந்து இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஒரு சிலருக்கு தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இது ரொம்பவே வந்து பயனுள்ளதாக இருக்கும். இதே போல் நல்ல ஒரு வேறு ஒரு வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய், thank you.